இந்துக்கள் மீது பழி போட்ட காங்கிரஸ் நாடாளுமன்றத்தில் முக்கிய தகவலை வெளியிட்டு அதிரடி காட்டிய அமித்ஷா. என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் அரசும் எதிர்க்கட்சிகளும் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதத்தில் ஈடுபட்டிருந்ததை பார்த்தோம். இதில் அமித்ஷா கூறிய ஒரு கருத்து நாட்டு மக்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பகல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே அந்த தீவிரவாதிகளை ஹாட் பர்சூட், அதாவது அவர்களை துரத்தி பிடிக்கவும் ஓட ஓட விரட்டவும் அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அதன் காரணமாகத்தான் அந்த தீவிரவாதிகள் எங்கே பதுங்கி இருக்கிறார்கள், ஏன் அவர்களை இன்னும் பிடிக்க முடியவில்லை என்று நீங்கள் கேட்கும் இதே நேரத்தில் 3 தீவிரவாதிகள் தற்போது சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. இதற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? இதுதான் நமது அரசு. இந்த நடவடிக்கைக்கு நாம் என்ன பெயர் வைத்திருக்கிறோம் தெரியுமா? ஆபரேஷன் மகாதேவ் என்பதுதான் அந்த பெயர். ஆபரேஷன் மகாதேவ் என்பது ஒரு சாதாரண பெயர் அல்ல. இது ஒரு ஹிந்து பெயர் என்று கூட நீங்கள் கூறலாம்.
उनको मालूम नहीं है, हर हर महादेव सिर्फ धर्म का नारा नहीं है।
காங்கிரஸ் கட்சியினருக்கு நமது வரலாறு தெரியாது. எனவேதான் நான் இதை இங்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
शिवाजी महाराज ने जो मुगलों के खिलाफ लड़ाई लड़ी, स्वतंत्रता की लड़ाई लड़ी, और शिवाजी महाराज की सेना का युद्ध घोष था हर हर महादेव।
ஹர் ஹர் மகாதேவ் என்பது நமது நாட்டின் ஒரு முக்கியமான போர் முழக்கம். இது நம் நாட்டின் ஒப்பற்ற வீரனான சத்ரபதி பயன்படுத்திய சொல்.
और ये प्रतीक है, ये प्रतीक है हर प्रकार के भारत पर के हमले का, भारत की संप्रभुता पर हमले का और भारत की सीमाओं।
சிவாஜி காலத்தில் நாடெங்கும் ஒலித்த போர் முழக்கம். இதை சொல்ல எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதே முழக்கம்தான் இன்றும் நம் எல்லைகளில் ஒலிக்கிறது, தீவிரவாதிகளை ஒடுக்குகிறது. நம் நாட்டின் மீது நடக்கும் ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலுக்கும் இதுவே நமது போர் முழக்கமாக இருக்கும். கடந்த காலத்தில் ஒவ்வொரு முறை நமது நாட்டின் மீது தீவிரவாத தாக்குதல் நடக்கும் போதும் ஹிந்துக்கள் மீது பழியை போடுவது காங்கிரஸ் அரசின் வழக்கமாக இருந்தது. மும்பையில் தாக்குதல் நடந்தபோது அன்றைய காங்கிரஸ் தலைவர் திக் விஜய் சிங் இது RSS செய்ததுதான் என்று RSS மீது பழி போட்டார். நாடாளுமன்றத்தின் மீது நடந்த தாக்குதலின் போதும் ஹிந்துக்களை சந்தேகப்படும்படியான கருத்துக்களை காங்கிரஸ் பொதுவெளியில் வெளியிட்டது. இதில் சற்றும் உண்மை இல்லை. இது வேண்டுமென்றே நம் நாட்டின் ஹிந்துக்களுக்கு உள்ள நற்பெயரை களங்கப்படுத்தும் நோக்கத்தில்தான் சொல்லப்பட்டுள்ளது. உலகில் ஹிந்து தீவிரவாதம் என்ற சொல் என்றுமே இருந்ததில்லை. இதை முதன் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்தியது யார் தெரியுமா? நம் நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சிதான். 2008 மகாராஷ்டிராவில் மலேகாம் என்ற சிற்றூரில் ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்ந்தது. அதை சரியாக விசாரணை செய்து உண்மையை கண்டறியாமல் வழக்கம் போல ஹிந்துக்கள் மீதே பழியை போட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு.
இந்த தாக்குதலுக்கு ஹிந்து தீவிரவாதம் என்ற பெயரையும் சூட்டி அனைத்து ஹிந்துக்களையும் அவமானப்படுத்தியது அன்றைய காங்கிரஸ் அரசு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத் பவாரும் அன்று மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரமும் தான் இந்த செயலின் சிற்பிகள். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? இதனால் உங்களுக்கு என்ன லாபம்? யாரை காப்பாற்றும் முயற்சி இது? உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? நம் நாட்டு மக்கள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். மாலேகாம் வன்முறை சம்பவத்திற்கு பிரக்ஞா தாக்கூர் என்ற ஹிந்து பெண் துறவி மீது பழி போட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு. அவரையும் அவரைச் சேர்ந்த சிலரையும் சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்து மிக கொடூரமான முறையில் துன்புறுத்தியது அன்றைய காங்கிரஸ் அரசு. எந்த தவறும் செய்யாத இவர்களை பழிவாங்கியது காங்கிரஸ் அரசு. காங்கிரஸ் கட்சியின் மேற்பார்வையில் நடந்த இந்த கொடூர தாக்குதலின் காரணமாக இந்த பெண் துறவி நடக்கும் சக்தியை இழந்துவிட்டார். இன்றும் கூட சக்கர நாற்காலியில்தான் பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஹிந்துக்களிலும் தீவிரவாதிகள், தீவிரவாத சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மக்கள் மத்தியிலும் உலக நாடுகள் மத்தியிலும் நிலைநாட்டும் கெட்ட எண்ணம்தான் காங்கிரஸ் கட்சி தலைவர்களை இதுபோன்ற சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை எடுக்க தூண்டியது. இதனால் காங்கிரஸ் கட்சி சாதித்தது என்ன? சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தவா? சிறுபான்மையினர் வாக்குகளை அள்ளவா? ஆனாலும் காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிராவில் தோற்றுத்தானே போயிற்று. இதைவிட கேவலமாக ஒரு அரசியல் கட்சி செயல்பட முடியாது என்று காங்கிரஸ் கட்சியை மிக கடுமையாக சாடினார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. உலகிற்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்துக்கள் எப்போதுமே தீவிரவாதிகளாக இருந்ததில்லை. இந்துக்கள் என்றுமே தீவிரவாதிகளாக இருக்க மாட்டார்கள் என்று அதிரடியாக தன் கருத்தை வெளியிட்டார். இதுநாள் வரை இந்துக்களுக்கு எதிராக வெற்றிகரமாக காங்கிரஸ் கட்சி செய்து வந்த பொய் பிரச்சாரத்தை ஒரேடியாக முறியடித்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதிர்ஷ்டவசமாக அன்றைய காங்கிரஸ் கட்சியின் பொய் பிரச்சாரம் இன்று உடைக்கப்பட்டுவிட்டது. ஹிந்து சமுதாயத்திற்கு காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்திய களங்கம் நீதிமன்றத்தால் சரி செய்யப்பட்டுள்ளது. மாலேகாம் தாக்குதல் உண்மையில் தீவிரவாத தாக்குதலே அல்ல. அது இஸ்லாமியர்கள் மத்தியில் ஏற்பட்ட ஒரு சாதாரண முதன்முறை சம்பவம்தான். ஆனால் தீவிரவாத தாக்குதல் என்று அதற்கு சாயம் பூசி அரசியல் ஆதாயம் தேட முயற்சித்தது காங்கிரஸ் கட்சி. அந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்ட அனைவரும் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். உண்மை சில காலம் மறைந்திருக்கலாம், ஆனால் நிரந்தரமாக மறைந்து போவதில்லை. உண்மை எப்படியும் ஒரு நாள் வெளியே வரும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி நிரூபிக்கிறது.